ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எதை எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் வந்து கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அது யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்க எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க, தான் உண்மை. அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்த நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க கோல மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்துல இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் பதினைந்து அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு செவ்வாய்க்கிழமை ச மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். துலாம் ராசியில செவ்வாய் பெயர்ச்சியோடைய தாக்கமும் அதற்கான அதிர்வலைகளும் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது, செவ்வாய் ஒரு அஞ்சாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நிலை இது கலவையான முடிவுகளை அளிக்கும். எனவே பணிகள் யாவரும் யாதேனும் பலனளிக்கக்கூடிய பணியை செய்ய வேண்டும். நீங்கள் விரும்பிய முடிவுகளை அதிலிருந்து பெறலாம். ஒரு பிடிச்ச வேலை பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த உடைய விரும்பிய விஷயங்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் விரும்பிய முடிவுகளை அந்த விஷயமானது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். எப்பவுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுடைய ஃபஸ்ட்டு ஒரு மூலதனம் போடுவீங்கள்ல, அந்த செலவு வந்து எவ்வளோ தேவையானதா அப்படிங்கிறது நீங்கள் இப்பயே ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அது லாபம் கொடுக்குமா இல்லை நஷ்டம் கொடுக்குமாங்கிறது முன்னாடியே நீங்கள் அதை அனலைஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்களால் உங்கள் குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதன் மூலமாக ஒரு சில டிஸ்டன்ஸ், அதாவது இந்த ஜென்ரேஷன் கேப் அப்படிங்கிறது இந்த காலத்தில் உழுவும். அதே மாதிரி தாய் வழி சொந்தங்களில் உள்ள சொத்து மதிப்புகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். தாய் வழி உங்களுக்கு நல்ல சப்போர்ட்ஸ், அதாவது நிறைய கைட் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறதுலாம் நல்லாவே கிடைக்கும்.
எனவே மேம்படுத்த இந்த நேரத்தில் ஆரோக்கிய உணவை சாப்பிடுங்கள் மற்றும் ஆரோக்கியம் இருக்க தினமும் உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. பெண் பாலினத்துடன் தொடர்பு கொள்ளும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் அப்படின்னு சொல்லும்போது மாற்று பாலினத்துடன் ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் மிக வெளிப்பாடாக இருப்பதை தவிர்க்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நீங்கள் என்ன ஏதாவது வெளிப்படையாக சொல்ல போக அது வேற மாதிரி புரிந்து கொள்ளப்படும். அது மாதிரி நிறைய பிரச்சனைகளும் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். நம்ம விஷயத்த நம்ம ஒருத்தவங்ககிட்ட ஃப்ராங்காக சொல்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு சொல்லுங்கள். அப்படி திங்க் பண்ணாமல் சொல்லும் போது தான் என்ன ஆகுது, நிறைய விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு அது ஒரு சான்ஸ் அமைஞ்சிருது. அதனால் ஒரு சில விஷயங்கள்லாம் வெளிப்படையாக சொல்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுடைய மனைவியோ காதலியோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற வைக்கிறது, ஸ்பெண்ட் பண்ணுற டைமை வந்து ரொம்ப அதிகப்படுத்திக்கிங்க. இல்லாட்டினா அது மூலியமாகவும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில கோபதாபங்கள்லாம் விட்டுறணும் இந்த காலகட்டத்தில். ரொம்ப எரிச்சலாக இருக்கும், பிரச்சனையை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டென்ஷனில் கத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகிடும். அதனால் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கவனித்து பார்க்கணும். நிறைய ஆர்வம் மிகுதியால் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க. அறிவு சார்ந்த விஷயங்களை சில பேருக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணுங்க, அதான் ரொம்ப நல்லதை கொடுக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து செய்யணும். அப்போ தான் நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம், தொழில் எதாக கூட இருக்கட்டும், ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்படக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் மன அளவுலேயோ இல்லை உடல் அளவுலேயோ இருக் வரக்கூடிய காரணம் இருக்கிறதுனால உடல்லையும் கவனம், மனதளவுக்கு பிடிக்காத இல்லை மனசுக்கு விரும்பாத ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. மனசுக்கு வேண்டான்னு சொல்கிற விஷயத்த நீங்கள் பண்ணிடாதீங்க, அது எச்சரிக்கை. இந்த காலகட்டத்தில் வீடு, வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் புதுசாக வாங்குவீங்க சில பேர். ஆனால் அது சில வம்பு வழக்கு பிரச்சனைகளும் வரக்கூடிய விஷயமா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னா பொறுமையாக நகர்த்தி போகிறது தான் ரொம்ப புத்திசாலித்தனம். அது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இப்போ புதுசாக மாற்றுவீங்க. இதுவே கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் கை தான் ஓங்கும். நிறைய லாபம், தொழிலில் லாபத்தை கொடுக்கும். அதே அளவுக்கு விரைய செலவுகளையும் சுபம் குறித்த சுப செலவுகளையும் ஆக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் செலவுகளை கட்டுக்கடங்காமல் இருக்க கொஞ்சம் சேமித்து வைத்து பழகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு அன்னதானம் விடுங்க. அன்னதானம்னோடனே ஆயிரம் பேர்த்துக்கு தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கொடுக்கலாம். ஒருத்தருக்கு கொடுத்தாலும் அது அன்னதானம் தான். இல்லை ஒரு கை அரிசி எடுத்துகிட்டு போய் ஒரு ஜீவராசிக்கு கொடுத்தாலும் அன்னதானம் தான். அதுக்காக நான் ஒரு க ஒரு கை அரிசி போட்டால் போதும் அப்படி கிடையாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு பண்ணுங்க.
பரிகார வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது தெருநாய்களுக்கு வந்து வெல்லம் ரொட்டியோட கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே மாதிரி விநாயகரை ஒம்பது தடவை வலம் வந்து வழிபடுறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். காலபைரவரை வேண்டுவது ரொம்ப நன்மையை பயக்கும். அண்ட் குலதெய்வ வழிபாடு இன்றியமையாததுன்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசி காரங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.